அன்பார்ந்த பெரியோர்களை, ஆசிரம கிழமைகளுக்கும் எத்தனையோ கதைகள் கும்மி பாட்டெல்லாம் கண்டிருப்பீர்கள், பார்த்திருப்பீர்கள், கண்டு ரசிச்சிருப்பீர்கள். நமது இளைஞர்கள், நமது குழந்தைகள் சீரும் சிறப்பாக ஆடியிருப்பார்கள். இருந்தாலும் நமது கலியுகத்திலே நாங்கள் கொங்கு நாட்டிலே தெய்வம் என்றால் நமது தெய்வம் குலதெய்வம் நிறைய இருக்கிறது. இருந்தாலும் நமது காராள வம்சம் வாங்கல் பெருங்குடியாக வரது இங்கே காராள சுவாமி. சாஞ்ச மேலி முடிச்சுழுகும் சத்துகுல தன்னரசி, கோண மேலி முடிச்சுழுகும் கொங்கு குல தன்னரசி. காராளன் பேர் சொன்னால் காலே பயிராகும். நமது வெள்ளவர்கள் பேர் சொன்னால் லட்சங்களா தானா தலையும். அப்படி இருக்கும் நமது கொங்கு நாட்டிலே இந்த புண்ணிய வார்த்தை நமது பிறந்தவர் எப்படி இருக்கிறார்கள், நமது தாய் ஜனங்கள் எப்படி இருக்கிறார்கள், நமது கொங்கு சமயத்திலே ஏன் என்று கேட்டால் ஒரு பிறந்தவன் அப்பா அம்மா அனைத்து பேர்கள் எப்படி இருக்கிறார்கள், எவ்வளவு ஒற்றுமையா இருக்கிறார்கள், கூட்டு குடும்பம் என்ன, தனி குடும்பம் என்ன என்று எடுத்துக்காட்டால் நம்மளுக்கு கொங்கு இனம். ஏன்னு கேட்டால் காராளசாமி மோதி முடிச்சாலே எல்லாம் உபாலினா கவாத்தேன். அதனால எல்லா இனங்களும் சீரும் சிறப்பாக இந்த புண்ணிய வார்த்தை கேட்க வேண்டும், பார்க்க வேண்டும், சிறப்பாக அதே மாதிரி நாங்கள் மாற வேண்டும். கொங்கு செழித்தால் எங்கும் செழிக்கும் என்று இந்த பாட புகழை சிறப்பாக வாழ வைக்க வேண்டும், வாழ வைக்க வேண்டும் என்று இந்த பாடத்தை நாங்கள் ஆரம்பித்துக் கொண்டிருக்கின்றோம்.